புதுச்சேரியில் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது என விஜய் பேச்சுக்கு எச். ராஜா வரவேற்பு. கரூரில் 41 இறந்ததற்கு யார் காரணம் என்ற உண்மை விரைவில் வெளிவரும் என எச். ராஜா தெரிவித்துள்ளார். டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து தமிழக அரசு நீதிமன்ற விரோத மற்றும் ஹிந்து விரோத செயலால் பெரிய சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. இந்து அமைப்புகள் திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று 40 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறது. அதில் போராட்டம் நடத்தியதால் தான் இந்து முன்னணி தலைவரான வழக்கறிஞர் ராஜகோபாலன் முஸ்லிம் மதவெறியர்களால் கொல்லப்பட்டார். இந்து மத உணர்வுகளை கொச்சைப்படுத்துவது திமுகவின் தொழிலாக மாறியிருக்கிறது. 1981இல் குன்றத்துக்கோவில் என்ற நூலில் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட்டது குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போர் வரை அதில் தீபம் ஏற்றப்பட்டுள்ளது. போர்க்காலங்களில் நிறுத்தி இருக்கலாம். அதற்கு பிறகு தீபம் ஏற்றாமல் இருந்திருக்கலாம். போர்க்காலங்களில் மாலையில் விளக்குகளை அணைக்க வேண்டும் என்பது வழக்கம். இந்துக்கள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாக அதை சர்வே கல் என்று கனிமொழி தெரிவிக்கிறார். அவர்கள் கடவுளையே கல் என்றுதான் சொல்கிறார்கள். தமிழக அரசு இந்துக்களின் மத உணர்வோடு மோத வேண்டாம். முருக பெருமானை அவமதிக்கின்ற தீய செயலில் தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது. இப்பிரச்சனையில் முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்த தனிநபரோ அமைப்போ எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. திமுகவிற்கு 2026இல் உரிய பதிலை முருக பக்தர்கள் கொடுப்பார்கள் என கூறினார். தமிழகத்தில் பல்லாத பாதுகாப்பு பாண்டிச்சேரியில் இருப்பதாக விஜய் தெரிவித்திருந்தால் அது உண்மைதான். உண்மையை யார் சொன்னாலும் வரவேற்பேன். கரூரில் 41 பேர் இறந்ததற்கு யார் காரணம் என்ற உண்மை விரைவில் வெளியே வரும் என அவர் கூறினார்.